பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
வடமேற்கு ஆசியா மற்றும் கிழக்கு ஐரோப்பிய பகுதிகளில் காணப்படும் ரோசி டார்லிங் என்ற பறவைகள் கடந்த சில நாட்களாக தூத்துக்குடி மாவட்டத்தின் வயல்வெளிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் வட்டமிடுகின்றன. இந்த அழகிய காட்சியை உள்ளூர் மக்களும் இயற்கை ஆர்வலர்களும் கண்டுகளிக்கின்றனர். மேட்டுப்பாளையம் அருகே கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட அங்காளம்மன்புரம் பகுதியில் ஒன்பது யானைகள் கூட்டமாக நடந்து சென்ற கண்காணிப்பு கருவி பதிவு காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதையடுத்து இரவு நேரங்களில் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதை தவிர்க்குமாறு கூடலூர் நகராட்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. சபரிமலையில் கேரளாவின் பாரம்பரிய கதகளி நடனம் மூலம் ஐயப்பனின் வரலாற்றை கலைஞர்கள் சித்தரித்து காட்டினர். இதனை ஐயப்ப பக்தர்கள் கண்கொட்டாமல் கண்டுகளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அருகே உள்ள வெண்மணம்புதூர் பகுதியில் கார்த்திக் என்ற தனியார் நிறுவன ஊழியர் வீட்டின் பூட்டை உடைத்து இரண்டு பவுன் நகை, வெள்ளிப் பொருட்கள் மற்றும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சொகுசு மகிழுந்துகளை திருடி வெளிமாநிலங்களில் விற்பனை செய்து வந்த கேரளாவைச் சேர்ந்த மூன்று பேரை மேட்டுப்பாளையம் அருகே உள்ள அன்னூரில் காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஐந்து சொகுசு மகிழுந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. தென்காசி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான திருக்குற்றாலநாதர் கோவில் வளாகத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்த ஆக்கிரமிப்புகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் கோவில் நிர்வாகத்தினரும் அகற்றினர். துருக்கி நாட்டின் இஸ்தான்புல் நகரில் நடைபெற்ற ஆசிய பளுதூக்கும் போட்டியில் சென்னை மாங்காட்டைச் சேர்ந்த அமுத சுகந்தி பாபு கலந்து கொண்டு பத்து தங்கப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்தார். இந்நிலையில் சென்னை வானூர்தி நிலையம் வந்த அவரை பாமக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் உற்சாகமாக வரவேற்றனர்.